காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறாத சோகம். இறந்த பின்னரும் வலியை அனுபவிக்கும் கிராம மக்கள். வீடியோ வைரல். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே இருக்கிற மலை கிராமத்துல முறையான சாலை வசதி இல்லாததுனால இறந்தவரோட உடலை டோலி கட்டி மூன்று கிலோமீட்டர் வரை கிராம மக்கள் தூக்கி சென்ற வீடியோ தான் இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. மேட்டுப்பாளையம் அடுத்து இருக்கிற நெல்லித்துறை ஊராட்சியில கடமான் கோம்பை, நீராடி, பரளிக்காடு, கீழ்பில்லூரு, மேல்பில்லூரு, செங்கலூரு, சேத்துமட, தோண்டை, பூச்சமரத்தூர், சிறுகிணறு, வீரக்கல், கோரபதி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பழங்குடியின கிராம மக்கள் இருக்கிறாங்க. இந்த கிராமங்கள்ல அனைத்தும் அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவே இருக்கு. இங்கு ஆயிரக்கணக்கான பழங்குடியின மக்கள் வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில கடமான் கோம்பை பகுதியை சேர்ந்த துரை அப்படிங்கிறவரோட மகன் மணி கூலி வேலை பார்த்துட்டு வர்றாரு. இவர் பில்லூர் அணை பகுதியில இருக்கிற ரேஷன் கடைக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி போயிருக்காரு. அப்போ அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்து அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு பின்னர் அவரது சொந்த ஊரான கடமான் கோம்பைக்கு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலமா எடுத்து செல்லப்பட்டிருக்கு. செல்லும் வழியில நீராடியில இருந்து கடமான் கோம்பை பகுதிக்கு செல்ல முறையான சாலை வசதி இல்லாத காரணத்தினால ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் சடலத்தை அவரது உறவினர்களிடம் ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து அவரது உறவினர்கள் அடர்ந்த வனப்பகுதிக்கு நடுவே சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவுக்கு டோலி கட்டி கால்நடையாவே தூக்கி சென்று தகனம் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின இளைஞர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோவா பதிவிட்டு அதனை சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு இருக்காரு. இந்த வீடியோ தான் இப்போ வைரல் ஆயிட்டு வருது. பல ஆண்டுகளாக தங்களுக்கு சாலை வசதி, போக்குவரத்து வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதிகளை கேட்டும் இதுவரை எந்த ஒரு அரசும் தங்களோட கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கல அப்படின்னு அந்த பகுதி மக்கள் குமுறாங்க. இந்த வீடியோ தான் இப்போ வைரல் ஆயிட்டு வருது. இதற்கு தீர்வு ஏற்படுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தூக்கி நடக்கும் எனக்கு எந்த இருக்குது, எந்த துறை கூட்டாலும் சரி, இப்படிதான் நாம எந்த பழங்குடியினர் மக்கள் நடு ரோடுக்கே ராக்கி விட்டு போயிருக்காரு. ஆம்புலன்ஸ் இலவச ஆம்புலன்ஸ், ஆதிவாசி இலவச ஆம்புலன்ஸுங்க. ஏன்னா இந்த மாதிரி தூக்கி விடுங்க, தூக்கி விடு.
நீயே ஒரு வீடியோ வந்து ஒரே ஆளு வரக்கூடாது.
போட்டு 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 போடு. நான் அதுக்கே பெண்ணு இப்போது அத்தனையும் பூடியை பார்த்தேன், ஒரு பூடி இல்ல.
ஆ பேசாத நில். ஓ அதுக்கு அங்கதான்.
சரி சரி சரி, தீப்பெட்டியும் வந்துட்டான்.
எல்லாம் பழங்குடியினர் மக்கள் இப்படிதான் தூக்கி நடக்காரு.
இதுதான் இதுதான் கடமை மட்டும்.
கரண்ட் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, தார்காலம் இருக்குது, எல்லாம் இருக்குங்க.
ஆ ஆ
கடமன் கோம்பே. ஆனா ஒரே யூடியூப் போட்டு பாத்துயா,
கரண்ட் ஐயோ யூடியூப்
ஒரே பொம்பளை கடமான கோம்பை விருதிமா வசித்து வரலாம்.
ஆ
எந்த வகையில் வசித்து வருதான்?
வேற
இந்த ஒரு டெட்டு பாடியை கொண்டு வரக்கூடிய வசதி இல்லாத இருக்கார்.
இருக்கார்.
ம்.